வணக்கம். மற்றொரு காணொலியில மீண்டும் சந்திக்கின்றோம். இலங்கையில் ஜனாதிபதி தேர்தலுக்கான பிரச்சார பணிகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. வருகின்ற செப்டம்பர் மாதம் 21ஆம் தேதி இலங்கையில் ஜனாதிபதி தேர்தலுக்கான திகதி இடப்பட்டிருக்கின்ற சூழ்நிலையில 21ஆம் தேதி தேர்தலுக்கு அடுத்த நாளே தேசிய மக்கள் சக்தி இலங்கையில் ஆட்சி அமைக்கும் அப்படின்ற விடயத்தை தேசிய மக்கள் சக்தி சார்பாக போட்டியிடுகின்ற அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் நேற்றைய நாள் தன்னுடைய பிரச்சார நிகழ்வு இடம்பெறுகின்ற தருணத்துல சொல்லியிருக்கிறார். இது தவிர அவர் நிறைய விடயங்களை இந்த பிரச்சார மேடையில் பேசியிருக்கிறார். மிக முக்கியமாக கிரிபத்கொடையில அவருடைய பரப்புரை கூட்டம் என்பது நிகழ்ந்தது. இந்த கூட்டத்தில் உரையாற்றிய அனுரகுமார திசாநாயக்க அவர்களினால் அரசினுடைய வருமானத்தை அதிகரிக்கின்ற வகையிலான கொள்கைகளை கொண்டே நாங்கள் ஆட்சி அமைக்கப் போகின்றோம் என்ற விடயத்தை சுட்டிக்காட்டியதோடு இலங்கையில ஊழல் மோசடி இல்லாத ஒரு நாடாக மாற்றி அமைப்பதற்கான வேலை திட்டங்களை முன்னெடுக்க இருப்பதாகவும் இதுவரைக்கும் வரி செலுத்தாமல் 169 பில்லியன் என்பது கிடப்பில் கிடக்கின்றது. அதனை மீண்டும் அரசாங்கத்துக்கு கொண்டு வருவதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளப் போவதாகவும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இதை கொண்டு வருவதற்கு யாரெல்லாம் வரி செலுத்தவில்லையோ அவர்களிடமிருந்து பணத்தை பெற்றுக்கொள்வதற்கான நடைமுறைகளை இனி வரக்கூடிய நாட்கள்ல நாங்கள் செயற்படுத்துவதற்கு திட்டங்களை எல்லாம் வச்சிருக்கிறோம் அப்படின்ற ஒரு விஷயத்தை அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் நேற்றைய நாள் இந்த பரப்புரை கூட்டத்தின் போது சொல்லியிருக்கிறார். இது தவிர அவர் இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் குறிப்பிட்டிருக்கிறார். அதாவது இப்போது கட்சி தாவக்கூடிய அரசியல் என்பது அதிகரித்துக் கொண்டிருக்கிறது. இதுக்கு அவர் முக்கியமாக பயன்படுத்திய வார்த்தை என்பதும் இந்த கட்சி தாவும் தவளை அரசியலை நாங்கள் இல்லாது ஒழிப்போம் என்ற விடயத்தையும் அவர் தன்னுடைய கொள்கைகளில் ஒன்றாக முன்வைத்திருக்கிறார். முக்கியமாக ஆரம்பத்தில் சொன்னது போல இலங்கையில சமீப நாட்களாகவும் சரி, இதுக்கு முதலும் சரி, கட்சி தாவக்கூடிய செயற்பாடுகள் அரசியல் வட்டாரத்துல அதிகம். அது இப்போது மிக அதிகமாக இருக்கிறது. எனவே இதை மக்கள் விரும்பவில்லை. எனவே உடனடியாக இதை நிறைவுக்கு கொண்டு வருவது எங்களுடைய ஆட்சியில நாங்கள் இதுக்கான நடைமுறைகளை மேற்கொள்ள போகின்றோம். இப்படியான கட்சி தாவும் தவளை அரசியல்வாதிகள் எங்களுடைய கட்சியில இல்லை. அவர்கள் இருந்தாலும் எங்களுக்கு அவ்வளவு பெரிதாக பாதிப்பு வராது. எனவே இப்படி மாறி மாறி கட்சிகளை தாவுகின்றவர்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினருடைய உறுப்பினர் பதவி என்பது தாங்கள் ஆட்சிக்கு வந்தால் ரத்து செய்யப்படும். இப்போது இருக்கின்ற சட்டங்களை காட்டிலும் கடுமையான சட்டங்களை இப்படியான நபர்களுக்கு நாங்கள் கொண்டு வருவோம் என்ற ஒரு முக்கியமான விஷயத்தையும் நேற்றைய நாள் இந்த பரப்புரை கூட்டத்தின் போது அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் சொல்லியிருக்கின்றார். அடுத்த பக்கமாக பொதுஜன பெரமுன கட்சி சார்பாக போட்டியிடும் நாமல் ராஜபக்ச அவர்கள் 2015ஆம் ஆண்டு இந்த நாட்டின் வளர்ச்சி எந்த இடத்துல நின்றதோ அந்த இடத்திலிருந்து தாங்கள் ஆட்சி அமைத்து கொண்டு செல்வோம் அப்படின்ற விடயத்தை குறிப்பிட்டிருக்கிறார். முக்கியமாக நேற்றைய தினம் பேலியகொடைக்கு ஒரு விஜயம் மேற்கொண்டார். அந்த விஜயத்துக்கு பின்னாக ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கின்ற போது அவர் இந்த விடயத்தை சொல்லியிருக்கின்றார். இது தவிர மேலதிகமாக இந்த மற்ற அரசியல்வாதிகளை போல எங்களுக்கு வாக்கு கிடைக்கணும்ன்றதுக்காக தேர்தல்களில் அடிக்கடி நாங்கள் கொள்கைகளை மாற்ற மாட்டோம் என்ற விடயத்தை குறிப்பிட்டது மட்டும் கிடையாமல், இந்த வடக்கு கிழக்கு இருக்குல்லவா, வடக்கு கிழக்கினுடைய காணி காவல்துறை அதிகாரங்களை எந்த ஒரு இடத்துலையும் நாங்க பிரித்து கொடுக்க விரும்ப இல்லை, நாங்கள் இந்த நாட்டை துண்டாட விருப்பம் இல்லை, எனவே இப்படியான செயற்பாடுகளை நாங்கள் செய்ய மாட்டோம் என்ற ஒரு விடயத்தையும் நாமல் ராஜபக்ச சொன்னதோடு, முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச ஒரு அபிவிருத்தியை நோக்கிய அவருடைய கொள்கையினுடைய அடிப்படையில் அவருடைய அபிவிருத்தியை நோக்கிய பயணத்தினுடைய தொடர்ச்சியாக தான் ஜனாதிபதியாக வந்ததுக்கு பிற்பாடு தன்னுடைய ஆட்சி அமையும் என்ற விடயத்தை நேற்றைய நாள் ஊடகங்களுக்கு தெரிவித்திருக்கின்றார். அடுத்த பக்கமாக சஜித் பிரேமதாஸ் அவர்கள் ஒருவேளை ஆட்சி அமைத்தால் அவர் ஆட்சிக்கு வந்து ஒருவருட காலத்திலேயே ஆட்சியை விட்டு ஓடிவிடுவார் என்று ஜனாதிபதி தேர்தலில் சுயேட்சையாக களமிறங்கியிருக்கும் ஃபீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா அவர்கள் சொல்லியிருக்கிறார். எப்படி கோட்டாபாய ராஜபக்ச ஆட்சிக்கு வந்து 2 ஆண்டுகளிலேயே ஓடிவிடுவார் என்று சொன்னது போல நடந்தேறியது போலவே இதுவும் நடக்கும் அப்படின்ற விடயத்தை அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இது தவிர அவர் மேலதிக விஷயங்களாக ஒரு மக்கள் நாட்டுல எந்த விதத்திலும் கட்சி சார்பற்ற ஒரு ஜனாதிபதி வேண்டும் என்று கோரிக்கை விடுத்து போராட்டங்களை நடத்தினார்களோ அதற்கு இணங்க நான் சுயேட்சையாக இந்த ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுறேன், எனவே அத்தனை மக்களும் தனக்கு பின் வர வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு கோரிக்கையை முன்வைத்திருக்கிறார். முன்வைத்த இடத்தில்தான் சஜித் பிரேமதாச பற்றி இப்படியான கருத்துக்களையும் அவர் கூறி வருகின்றார். அதே நேரம் நாட்டில் பொருளாதார பிரச்சனை என்பது இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த சூழ்நிலையில அதற்கு தீர்வை தரக்கூடிய புத்திஜீவிகளும் அறிவுசாலிகளும் இந்த நாட்டில் இருப்பதாகவும் அவர்களை சரியான முறையில கொண்டு செல்வதற்கு ஒரு நல்ல தலைமை இல்லாமல் இருப்பதுதான் இந்த பிரச்சனைகளுக்கு காரணம் என்றும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். இந்த பிரச்சார பணிகளில் ஈடுபடுகின்ற நேரம் சரத் பொன்சேகா அவர்கள் வெடிகுண்டுகளினால் துளைக்கப்பட்ட வாகனங்களை பயன்படுத்தி இருந்தார் என்பது குறிப்பிடத்தக்க விஷயம். தேர்தல் செயலகத்துல பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்சவும் தேசிய மக்கள் கட்சி சக்தியினுடைய வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்கவும் சந்தித்திருந்தார்கள். அந்த விடயம் இப்போது பேசு பொருளாக மாறியிருந்த நிலையில் அது பற்றிய கருத்தை அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் வெளிப்படுத்தியிருக்கிறார். முக்கியமாக இந்த சந்திப்பு என்பது வெறுமனே அரசியல் சார்ந்த சாதாரண சந்திப்பாக நிகழ்ந்ததாகவும் இதில் பெரிதாக நாங்கள் ஒன்றும் பேசவில்லை, நான் தான் அவரிடம் நலம் விசாரித்ததாகவும் அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார். அத்தோடு நான் விரும்பி இருந்தால் அவருடைய தந்தையும் அவருடைய குடும்பமும் இந்த நாட்டை கொள்ளையடித்த விடயத்தை அவருடைய முகத்துக்கு நேராக சொல்லியிருக்க முடியும் அப்படின்ற விடயத்தையும் அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் குறிப்பிட்டிருந்தார். பொதுவாக ஒருவர் கைகுலுக்கினால் அவருக்கு கைகுலுக்கு என்பது சாதாரண ஒரு விடயம் என்றும், ஒரு ஜனாதிபதியாக இருந்த நபர் கை குலுக்காமல் விட்டால் எப்படியான பிரச்சனைகள் வரும் என்பதை தாம் சந்தித்திருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். எனவே இது முற்றுமுழுதாக அரசியல் சார்ந்த சாதாரண சந்திப்பாகவும் இந்த சந்திப்பில் எந்த விடயங்களையும் தாங்கள் பரிமாறிக்கொள்ளவில்லை என்ற விடயத்தை அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் வெளிப்படுத்தியிருக்கிறார். இலங்கையின் அரசியல் களம் இவ்வாறு அமைய அடுத்த பக்கமாக சீனாவினுடைய கடற்படை பயிற்சி கப்பலான பிளான்ஸ்போன்லாங் அதனுடைய பயிற்சிக்காக இனி வருகின்ற நாட்கள்ல இலங்கைக்கு வர இருக்கிறது. முக்கியமாக சீனாவின் தேசிய பாதுகாப்பு அமைச்சகம் இந்த அறிவிப்பை வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். 2024ஆம் ஆண்டு ஆகஸ்டினுடைய நடுப்பகுதியில இருந்து நவம்பர் மாதத்தின் இறுதி வரையிலான காலப்பகுதியிலும் இலங்கைக்கு விஜயம் ஒன்றை மேற்கொள்ள இருப்பதாக அறிவித்திருக்கிறார்கள். முக்கியமாக வியட்நாம், இந்தோனேஷியா, சிங்கப்பூர், ஹாங்காங்கினுடைய தொழில்நுட்ப நிறுத்தங்கள் ஆகியவற்றை உள்ளடக்கி ஒரு திறமையை மேம்படுத்துவதற்கான தொழில் பயிற்சியை நோக்கமாக கொண்டுதான் இந்த பயணம் இடம்பெறப் போவதாகவும் சொல்லப்படுகிறது. அதே நேரம் பயணமானது இரண்டு நாடுகளுடைய கடற்படைக்கும் இடையிலான புரிந்துணர்வையும் பரஸ்பரத்தையும் அதிகரிப்பதற்கு ஒரு வாய்ப்பாக அமையும் என்பதாகவும் அதை வலுப்படுத்திக் கொள்வதற்கு ஒரு முயற்சியாக இந்த நடவடிக்கை இருக்கும் என்றும் எதிர்காலத்தில் கடல் சார்ந்த சமூகத்தை கட்டி எழுப்புவதற்கு இது முக்கியமாக அமையும் அப்படின்ற விடயத்தை சீனாவின் பரந்த ஒரு முயற்சியாக இதை பார்ப்பதாகவும் பாதுகாப்பு அமைச்சகத்தின் பேச்சாளர் தெரிவித்திருக்கின்றார். கனடாவினுடைய சுற்றுச்சூழல் அமைப்பு ஒன்று மத்திய அரசாங்கத்தினால் ஹைட்ரஜன் துறைக்காக ஒதுக்கப்பட்டிருக்கின்ற நிதி சார்ந்து அந்த செலவினங்களுக்கு முற்றாக எதிர்ப்பொன்றை தெரிவித்து கருத்துக்களை வெளியிட்டிருக்கிறார்கள். குறிப்பாக இந்த திட்டம் என்பது கனடா மக்களின் வரிப்பணத்தை பயன்படுத்தி மேற்கொள்ளப்படுகின்ற ஒரு திட்டமாகவும் இது எந்த வகையிலும் சுற்றுச்சூழலுக்கு ஏற்படுகின்ற பாதிப்பை குறைக்கும் திட்டமாக இது இல்லை என்ற விடயத்தை அந்த அமைப்பு சுட்டி காட்டியிருக்கிறார்கள். முக்கியமாக இந்தியாவில் கிட்டத்தட்ட 7035 கோடி முதலீடு செய்து கனேடிய நிதி நிறுவனம் ஒன்றும் அவற்றோடு ஜெர்மனும் இணைந்து ஒரு ஒப்பந்தம் ஒன்றை மேற்கொண்டார்கள். அந்த ஒப்பந்தத்தின் அடிப்படையில் கனடாவின் இந்த ஹைட்ரஜன் உற்பத்தி மேம்பாட்டு திட்டம் என்பது 300 மில்லியன் கனேடிய டாலர்களை பயன்படுத்தி இது மேற்கொள்ளப்பட இருப்பதாக அறிக்கைகள் மூலமாக அறிய முடிகின்றது. எனவே இந்த ஒப்பந்தம் என்பது 2022ஆம் ஆண்டு கனடா மற்றும் ஜெர்மனுக்கு இடையிலான ஒப்பந்தமாக போடப்பட்டது. இந்த ஒப்பந்தத்துக்கு பிறகு இந்த ஹைட்ரஜனை விநியோகம் செய்வதற்கான பாதைகள் அமைப்பதற்கு இது உதவும் என்று எதிர்பார்ப்பு ஒன்று இருந்தது. இருந்தாலும் இதை என்வாயன்மெண்ட் டிஃபென்ஸ் கனடா என்னும் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு அமைப்பு முற்றிலுமாக நிதியை வீணாக்கும் ஒரு செயற்பாடாக இந்த திட்டம் இருப்பதாகவும் எந்த ஒரு வகையிலும் இது சூழலுக்கு நன்மையை ஏற்படுத்த போவதில்லை என்பதை குறிப்பிட்டதோடு இந்த திட்டம் பற்றி தெளிவான சரியான வகையில இந்த திட்டம் எங்கு போகும், இந்த திட்டத்தினால் என்ன நன்மை இருக்கிறது என்று தெளிவான விடயம் இதுவரைக்கும் வெளிப்படுத்தவில்லை. எனவே எந்த வகையிலும் இது செயல்திறனாக அமையாது என்ற விடயத்தை இந்த அமைப்புகள் சுட்டிக்காட்டிக் கொண்டே இருக்கின்றார்கள். முக்கியமாக இது இப்போது வரைக்கும் பரிசீலனையில் தான் இருந்து கொண்டிருக்கின்றது. எனவே இந்த திட்டம் என்றது முற்றிலுமாக ஆற்றலையும் பணத்தையும் வீணடிக்கும் செயற்பாடு என்று குறித்த அமைப்பு இப்போது கண்டனங்களையும் பிற பிரச்சாரங்களையும் மேற்கொண்டு வருகின்றனர். அமெரிக்காவிலும் ஜனாதிபதி தேர்தல் நடைபெற இருக்கின்ற நிலையில அமெரிக்க குடியுரிமை பெற்ற புலம்பெயர்ந்தோரின் வாழ்க்கை துணைக்கு அந்த நாட்டு குடியுரிமை வழங்குவதற்கான திட்டம் ஒன்றை ஜோ பைடன் நடைமுறைப்படுத்த இருக்கின்றார். முக்கியமாக சட்டவிரோதமாக அமெரிக்காவுக்குள்ள வந்து நீண்ட காலமாக வாழக்கூடிய குடியுரிமைக்காக காத்திருக்கும் மக்களுக்காக இந்த திட்டம் கொண்டு வரப்பட்டிருப்பதாகவும் நவம்பர் மாதம் 5ஆம் தேதி நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்பாக இந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்த எதிர்பார்ப்பதாகவும் ஜோ பைடன் தெரிவித்திருக்கிறார். ஆனால் எவ்வாறு இருந்தாலும் இந்த திட்டம் என்பது சட்டவிரோதமானது என்ற ஒரு குற்றச்சாட்டை குடியரசுக் கட்சி விமர்சித்து வருகிறது, குற்றம் சாட்டியும் வருகின்றது. எப்படி இருந்தாலும் இந்த சட்டமூலத்தின் அடிப்படையில ஜூலை மாதம் அமெரிக்க அரசாங்கம் நடைமுறைப்படுத்திய ஒரு கணக்கெடுப்பை பொறுத்தவரையில் கிட்டத்தட்ட 5 லட்சத்திற்கும் மேற்பட்ட அமெரிக்க குடிமக்களுடைய வாழ்க்கை துணை என்பது புலம்பெயர்ந்த நாட்டவர்களாக இருக்கின்றார்கள் என்பது அறிய முடிகிறது. முக்கியமாக ஜூலை மாதம் 17ஆம் தேதி வரையிலான நிலவரப்படி அவர்கள் குறைந்தது 10 ஆண்டுகளாவது அமெரிக்காவில் வசித்திருக்கின்றார்கள் என்ற விடயத்தையும் அறிய முடிகிறது. எனவே அமெரிக்க குடியுரிமை பெற்ற பெற்றோர்களுடன் வசிக்கும் 50,000க்கும் மேற்பட்ட குழந்தைகளுக்கு இந்த சட்ட மூலத்தின் மூலமாக நன்மை அடையும், அவர்களுக்கும் குடியுரிமை கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. பல்கேரியாவில் பிறந்த பாபா வங்காவினுடைய எதிர்காலம் பற்றிய கணிப்பு என்பது பரவலாக பேசப்படுகிறது. இதுக்கு முக்கியமான காரணம் இந்த பிரெக்சிட் உடன்படிக்கை, இளவரசி டயானாவினுடைய மரணம், சோவியத் ஒன்றியத்தினுடைய சிதைவு என்று அவர் குறிப்பிட்டவற்றில் 85% நிகழ்வுகள் என்பது இதுவரைக்கும் அரங்கேறியிருக்கிறது. ஆனாலும் அவர் கணிக்கக்கூடிய விடயங்கள சில தவறாக போயிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. முக்கியமாக 2016ஆம் ஆண்டுல ஒபாமா தான் அமெரிக்காவுடைய கடைசி ஜனாதிபதி என்று அவர் கணித்ததும், 2010ஆம் ஆண்டுல மூன்றாம் உலக போர் என்பது நடைபெற ஆரம்பிக்கும் என்று பாபா வங்கா சொன்ன விடயம் என்பது நடைபெறவில்லை. எனவே இது பலிக்காத ஒரு விடயமாக பார்க்கப்பட்டாலும் 2025ஆம் ஆண்டுல பாபா வங்கா என்ன சொல்லியிருக்கிறார் என்ற விடயம் என்பது இப்போது சமீபமாக பரவலாக பேசப்படுகின்றது. அதுல மிக முக்கியமாக 5079ஆம் ஆண்டு வரைக்கும் இந்த உலகம் அழிய போவது இல்லை. அதுக்கு இருந்தாலும் 2025ஆம் ஆண்டு என்பது இந்த உலக அழிவுக்கான தொடக்கமாக அமையும். முக்கியமாக 2025ஆம் ஆண்டை பொறுத்தவரையிலும் ஐரோப்பாவில் ஒரு பெரிய மோதல் ஒன்று ஏற்பட ஆரம்பிக்கும். உலகம் அழிவதற்கான அடித்தளமாக இது அமையும். எனவே இதன் மூலமாக கணிசமான மக்கள் தொகை என்பது குறைவடையும் என்ற விடயத்தை பாபா வங்கா குறிப்பிட்டிருக்கின்றார். எவ்வாறு இருந்தாலும் இவர் சொல்லக்கூடிய கணிப்புகளை நம்பக்கூடிய மக்களும் இருக்கின்றார்கள். இவர் சொல்கின்ற கணிப்புகள் பிழையானது என்று இவருடைய கருத்துக்களை எதிர்க்கக்கூடியவர்களும் இருக்கிறார்கள். முக்கியமாக இவருடைய கருத்தை பொறுத்தவரையில் உன்னை பிரபலப்படுத்திக் கொள்வதற்காக இவர் ஒவ்வொரு ஆண்டும் இப்படியான கருத்துக்களை சொல்லி வருவதாகவும் சில சர்வதேச ஊடகங்களையும் சொல்லப்படுகின்றது.